வணக்கம். திருமாணிக்கம் இது கேரளாவில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை மையமாக வச்சு நம்ம டைரக்டர் நந்தா பெரியசாமி எடுத்திருக்காரு. இதில் வந்து சமுத்திரக்கனி, அனன்யா, பாரதி ராஜா முக்கியமான நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய கதை என்னன்னா, ஒரு பெரியவர் வந்து லாட்ரி சீட்டு வாங்க வர்றாரு. அந்த லாட்ரி சீட்டு கடையை நடத்துகிறது யாருன்னா சமுத்திரக்கனி. ஒரு சின்ன பெட்டி கடை. அவரும் ஒரு எளியவர், ஏழை. 2 குழந்தை இருக்குது. அனன்யான்னு ஒரு மனைவி, அன்பான மனைவி. அதில் ஒரு குழந்தைக்கு பேச முடியாது, அதுக்கு சிகிச்சைக்கெல்லாம் பணம் வேணும். இப்படிங்கிற மாதிரி ஒரு வறிய நிலையில் வாழக்கூடியவர் தான் சமுத்திரக்கனி. ஒரு சின்ன பெட்டி கடை வச்சுருப்பார். அந்த பெட்டி கடையிலேருந்து இந்த சில புஸ்தகங்களும் விற்பார், லாட்ரி சீட்டும் விற்பார். அந்த லாட்ரி சீட்டை வாங்குறதுக்காக பாரதி ராஜா வர்றாரு. பாரதி ராஜான்னா அவர் ரொம்ப முதியவருங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். படத்துலேயும் அவர் முதியவர் தான். அவர் இளைஞர், அவரெல்லாம் மேக்கப்லாம் போட்டு காட்டலை. ரொம்ப நொடிச்சு போனவர். வாழ்க்கையிலையும் சரி, அனுபவத்துலேயும் சரி, ஏதோ ரொம்ப நொடிச்சு போன மனுஷனாக இருக்கார். அவருடைய மனைவி வந்து வடிவுக்கரசி. வீட்டில் அவருடைய மகள் இருக்காங்க. வந்து வாழாவட்டி உக்காந்துருக்காங்க, வயிற்று பிள்ளைக்காரி. உங்கள் அப்பா கல்யாண சமயத்தில் வந்து நகை போடுறேன்னாரு, நகை போடலையே, அந்த நகையை வாங்கிட்டு வந்தால் வீட்டுக்கு வா அப்படின்னு புருஷன் வெளியே அடித்து விரட்டி விட்டான். அது அம்மா வீட்டில் வந்து இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வறிய நிலையில் இருக்கிறவர் குமுளிக்கு வர்றாரு. குமுளிக்கு வந்தவர் ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறாரு. வாங்கினா கையில் காசு இல்லை. காசு இல்லை என்னென்னா காசு தொலைஞ்சு போகுது. ஒரு 500 ரூபா நோட்டு தவறி கீழே விழுந்துருது. இதனால் அவர் என்ன செய்கிறாரு, சமுத்திரக்கண்ணிட்டு, ஐயா என்கிட்ட காசு தவறி போச்சு, நான் நாளைக்கு வந்து உன் காசை கொடுத்துட்டு நான் அந்த சீட்டை வாங்கிக்கிறேன், அந்த சீட்டை பத்திரமா வை அப்படின்னு சொல்லிட்டு பாரதி ராஜா போயிடுறாரு. ஆனால் அது பாருங்கள், அந்த சீட்டுக்கு வந்து 1.5 கோடி ரூபா பரிசு விழுகுது. இந்த 1.5 கோடி பரிசு விழுந்ததை சமுத்திரக்கனி தன்னுடைய மனைவிகிட்ட சொல்கிறாரு. ஏன்னா அவர் கடையில் வாங்க விற்ற லாட்ரி சீட்டுக்கு இப்போ தான் மொத மொத ஒரு பெரிய பரிசு கிடைக்கிதுங்கிற ஒரு மகிழ்ச்சியை சொல்கிறாரு. ஆனால் அந்த அம்மா, அந்த பொண்ணுக்கு என்ன, அனன்யா என்ன நினைக்குதுன்னா, அந்த லாட்ரி சீட்டு வாங்கினவர் காசு கொடுத்தாரா, காசு கொடுக்கலைன்னா அந்த சீட்டு நமக்கு தானே, ஆகவே அந்த சீட்டு நமக்கு, அந்த 1.5 கோடி நமக்கு தான் வேணும், ஆகவே நீ சீட்டோட வீட்டுக்கு வா, சீட்டுக்கு வீட்டோட வீட்டுக்கு வரலைன்னா நானும் 2 பிள்ளைகளும் தற்கொலை பண்ணிக்கிறோன்னு மிரட்டுது.
ஆனால் சமுத்திரகனி என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை அந்த சீட்டை அந்த உரிய வறியவருக்கு கொடுக்கணும், கொடுத்து தான் என்னுடைய மனசு நிம்மதியாகும். ஏன்னா அவர் ஏற்கனவே வாங்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டார், அவருக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அந்த சீட்டை எடுத்துக்கிட்டு அந்த பாரதி ராஜாவை தேடி பஸ்ஸில் பயணமாகிறாரு. அதுக்கு பின் அவர் அந்த வயோதிகரை, அதாவது பாரதி ராஜாவை தேடி கண்டுபிடிச்சாரா கொடுத்தாரா என்ன அப்படிங்கிறத மற்றதை நீங்கள் திரையில் பார்த்துக்கிறணும். என்னன்னா இது குடும்ப பின்னணியோட எல்லா இந்த கதையை சொல்லியிருக்காரு. நந்தா பெரியசாமி இதுக்கு முன்னால் எடுத்த கதைகளெல்லாம் வேறு மாதிரி இருக்கும், அடிதடி இந்த மாதிரி இருக்கும். ஆனால் குடும்ப சூழலை வச்சு தான் எடுப்பார். ஆனால் இந்த படத்தில் சமுத்திரக்கனி, அனன்யா, பாரதி ராஜா, வடிவுக்கரசு இவங்கெல்லாம் இருக்கிறதுனால என்னமோ அதுவும் போக ஒரு ஏழை குடும்பத்தை காமிச்சதுனாலேயே என்னமோ தெரியலை, நமக்கு அந்த படத்தை அந்த கேரக்டர் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு ஏற்படுங்கிறத நம்ம மறைக்க முடியாது, அதை மறக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இது வரைக்கும் சமுத்திரக்கனி இந்த மாதிரி கேரக்டரில் நடித்ததில்லை. ஒரு அதாவது ஒரு நேர்மையான ஒரு வியாபாரி, சின்ன பெட்டிக்கடை தான், ஒரு பெருசாக எதுவும் இல்லை. அந்த பெட்டி கடை கூட ஆபத்து. நீ அந்த பெட்டி கடைக்குள்ளே அந்த இடத்துல நான் வேறு கடை வைக்க போகிறேன்னு அந்த இடத்து சொந்தக்காரன் மிரட்டிக்கிட்டு இருக்கான். அந்த சூழ்நிலையில் இந்த பணத்தை நான் அவர் தான் காசு கொடுக்கலையே, அந்த சீட்டை வச்சு நம்மளே காசை வாங்கி நம்ம எல்லாம் பண்ணிக்கலான்னு அந்த ஆள் நினைக்கலை. அந்த இடத்துல அவருக்கு எவ்வளோ எவ்வளோ துன்பங்கள்லாம் வருது, அதெல்லாம் எப்படி அவர் மீட் பண்ணுறாரு, அதை எப்படி தவிர்க்கிறாரு அப்படிங்கிறத சமுத்திரக்கனி ரொம்ப அற்புதமாக நடித்து காட்டியிருக்காரு. ரொம்ப நடிச்சிருக்கார் பிரமாதமாக. இந்த படம் வந்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு புதுமையான படம், புரட்சியான படம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி கேரக்டரில் எந்த கதாநாயகன், அதாவது அந்த காலத்தில் சிவாஜி நடிச்சிருப்பார். அந்த காலத்தில் சிவாஜி, எஸ்.வி. ரங்காராவ் இந்த மாதிரி ஆட்கள்லாம் நடித்த கேரக்டரு அந்த காலத்தில் அவங்க நடிப்பில் கொஞ்சம் மிகை இருக்கும். இந்த காலத்தில் நடிப்பில் மிகை இல்லை, யதார்த்தமாக இருக்குது. அந்த கொண்டு போகும்போது, சீட்டு கொண்டு போகும்போது ஒருத்தன் வழியில் அந்த சீட்டை பறிச்சுட்டு போயிடுவான். பல சங்கடங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் அவர் சந்திக்கிறார். ஒரு மலையில், பெரும் மலையில் வந்து அடிச்சுட்டே போகும், இந்த தண்ணியில் அடிச்சுட்டு போயிடும் அந்த சீட்டு. அதெல்லாம் அதை பிடிச்சி, அதை தேடி பிடிச்சி எடுத்து திருப்பி கொண்டு பாரதி ராஜாட்ட ஒப்படைக்கிற வரைக்கும் அந்த அவருடைய பயணம் பிரமாதமாக இருக்குது. பாரதி ராஜா சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஒரு இடத்துல கேட்பார், ஏன்னா என்கிட்டயே நடிக்கிறியா அப்படின்னு மருமகளை இது மகளை பாட்டு சொல்லுவார். ஓ சூப்பர். இந்த வயசுலேயும் அவரை நடிக்க வச்சது மட்டுமில்லை, அவர்கிட்ட சிரமப்பட்டு வேலை வாங்கியிருக்கிற நந்தா பெரியசாமியை நான் பாராட்டுறேன். அந்தளவுக்கு நந்தா பெரியசாமி டைரக்டர்கிட்ட வேலை வாங்கியிருக்காரு. அதாவது இவரும் ஒரு டைரக்டரு, அவரும் ஒரு டைரக்டர். ஆனால் அவர் ஒரு இமயம். இமயம்னா என்னங்க? வலம்புரி சங்கு. வலம்புரி சங்குக்கு என்னைக்காவது வந்து மவுஸ் குறைஞ்சிருக்கா? என்னைக்காவது அதனுடைய பெருமை குறைஞ்சிருக்கா? ஆக என்னால் பாரதி ராஜா வந்து ஒரு வலம்புரி சங்கு. அடுத்து அனன்யா சூப்பர். குடும்ப சூழ்நிலையை சொல்லி தன் கணவன்கிட்ட வற்புறுத்துகிற கட்டமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? A1 சூப்பராக நடிச்சிருக்காங்க. இதே மாதிரி படத்தில் இந்த ரெண்டு பேர் சொல்லலாம், சிறப்பாக சொல்லணும்னா சமுத்திரக்கனியும் அனன்யாவும் சொல்லலாம். அடுத்து முக்கியமாக பாரதி ராஜாவை சொல்லலாம். பாரதி ராஜா ஆரம்பத்தில் கொஞ்சம் நேரம் வர்றாரு, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் தான் வர்றாரு. கிளைமேக்ஸ் பிரமாதமாக இருக்குது. என்ன ஒரு செயற்கைத்தனமாக அந்த மினிஸ்டர்கள், முதலமைச்சர்கள் இதிலெல்லாம், அதாவது கேரளா முதலமைச்சரெல்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு பரிசளிப்பு விழா மாதிரியெல்லாம் வச்சுருக்காரு. கொஞ்சம் வித்தியாசம் காட்டணும்னு நினச்சாரோ என்னமோ தெரியலை, நந்தா பெரியசாமி அந்த மாதிரி ஒரு சீனை வச்சுருக்காரு. அந்த பாரதி ராஜா அந்த சீட்டை வாங்கிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு இவர் சமுத்திரக்கனி திரும்பி வரும்போதே இந்த சீட்டை கைப்பற்றணுங்கிறதுக்காக ஒரு குரூப்பு, போலீஸ் குரூப் அலையும். அதை நம்ம பங்கு போட்டுக்கலாம் அந்த சீட்டை இது பண்ணிவிட்டு. ஏன்னா நம்ம சமுத்திரக்கனி ஒரு சாதாரண பெட்டிக்கடை ஆள் தானே, அவனை அடித்து உடச்சி அவன் மேலே கஞ்சா கேஸ் போட்டு உள்ளே வச்சிட்டோம்னா 6 மாதம் ஆகும். ஆக அதுக்குள்ளே நம்ம இந்த சீட்டை பங்கு போட்டுடலாமே அப்படிங்கிற ஒரு போலித்தனமான ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கள். அது உண்மையான போலீஸ் ஆஃபீஸர்கள் தான். அதாவது படத்தில் உண்மையானவர்கள், உண்மையாக நடித்தவர்களை நான் சொல்லலை. அந்த கேரக்டர் போலீஸ் ஆஃபீஸர்கள் உள்ள ஒரு மோசமான குணத்தை எடுத்து காமிச்சிருக்காங்க, நல்லா இருக்குது. இந்த படத்துலேயே எனக்கு பிடிக்காத ஒரு காட்சி, ஒரே காட்சி ஒன்று இருந்ததுன்னு சொன்னால் அது தம்பி ராமையா. தம்பி ராமையாவை தான் ஃபாரின் ரிட்டனாக காமிச்சு அவர் பஸ்ஸில் வந்து அவர் பேசுகிற பேச்சுக்களும் அவருடைய உடல் மொழிகளும் ரொம்ப அருவருப்பாக இருக்குது. ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு, அதாவது தம்பி ராமையா அற்புதமான நடிகர், கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு நிறையா நடிச்சிருக்காரு. நல்ல படங்களெல்லாம் நல்ல நிறையா குணச்சித்திர நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. நான் இந்த தமிழ் சினிமாவிலே வந்து 2 காமெடி நடிகர்கள் வந்து சிறப்பானவர்கள். ஒன்று MS Bhaskar, அடுத்து தம்பி ராமையா. ஆனால் இந்த படத்தில் தம்பி ராமையாவை ஒரு கோமாளி மாதிரி சித்தரித்து, இவர் கோமாளியை விட படுமோசமாக அவர் நடித்து அந்த கேரக்டரையே சிதைச்சிட்டாரு. மற்றபடி இந்த படம் நீங்கள் பார்க்க வேண்டிய படம். கேமராமேன் சுகுமாருக்கு நான் பாராட்டு. அற்புதமான படத்தை அந்த அந்த கேரளாவினுடைய இதெல்லாம் பிரமாதமாக எடுத்திருக்காரு, நல்லா இருக்குங்க பா. அதே மாதிரி விஷால் சந்திரசேகர் இசை பரவாயில்ல, மோசம்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல, நல்ல படம். இந்த படம் வந்து என்னுடைய கருத்து, இந்த மாணிக்கம் மகுடத்தில் தான் பதிக்கப்பட்டிருக்குங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.